ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காணை கிழக்கு ஒன்றிய கிராமங்களில் வீடு வீடாக சென்று மக்களின் கோரிக்கையை கேட்டு புதிய கழக உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி ஓரணியில் தமிழ்நாடு புதிய கழக உறுப்பினர் சேர்க்கையை விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா. லட்சுமணன் அவர்கள் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காணை கிழக்கு ஒன்றியங்களைச் சேர்ந்த பெரும்பாக்கம், கொத்தமங்கலம், தெளி, வெண்மணியாத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக நடந்து சென்று மக்களிடம் கோரிக்கைகளையும் குறைகளையும் கேட்டறிந்தார். மேலும் தமிழ்நாடு அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறியும் தமிழ்நாடு முதலமைச்சர் கரங்களை வலுப்படுத்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு அணியில் மக்களை கழக புதிய உறுப்பினராக சேர்க்கும் பணியினை கள ஆய்வு செய்து வந்தபோது கோனூர் கிராமத்தில் தேமுதிக கிளைக்கழக செயலாளர் இல்லத்தில் அவருடைய மனைவி மண்மொழி மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் அவர்கள் அவர் வீட்டின் சுவற்றில் ஓரணியில் தமிழ்நாடு என சுவரொட்டியை ஒட்டி உறுப்பினர்களை வரவேற்றார்.
ஓரணியில் தமிழ்நாடு. மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் தலைமையில் ஓரணியில் தமிழ்நாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.